உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
தன்னடக்கமாய் தன்னம்பிக்கையாய் என்றும் முதன்மை நிலை பெறும் முக்தி நிலை பெறுவோரும் பல வழிகளில் பணக்கார யோகத்தை பெற்றதும் பார்ப்புகள் போற்றும் மன்னவன் வம்சத்தில் உதித்தோரும் என்றும் முதன்மை நிலை பெறும் உதயசூரியனைப் போல் உதிக்கும் என்றும் ஒய்யாரமாய் விளங்கும் பேரரசல் வம்சத்தில் உதித்தவரும் ஆட்சி செலுத்தும் அரசாணை வம்சத்தில் வந்த சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த உங்கள் வாழ்க்கையில் 12 வருட காலங்களில் சொல்லொணா துயரமும் துன்பமும் துக்கமும் வேதனையும் மாறி மாறி பிறைபிறை தைபிறை சந்திரனை போல் உங்கள் வாழ்க்கை சிம்மத்திற்கு இருந்து வந்தன. ஆனால் இந்த 2025இலிருந்து உங்கள் வாழ்க்கை குதூகல கொண்டாட்டம். ஏனெனில் வரும் இன்னும் 20 நாட்களில் சித்திரை 28ஆம் நாள் வரும் ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி திதியில் பிறக்கும் இந்த குரு பகவான் பயிற்சி தன்னுடைய 10வது ரிசவமனையிலிருந்து லாபமனை என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய ஆட்சி மனையில் வருவதுதான் அதீத துணையோகம். சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் தனத்துக்குரியவன் லாபாதிபதிக்குரியவர் இடத்தில் தனக்காரன் பெறும் பணக்காரன் வரும்போது இந்த 12 இடத்துக்கு பிறகு வரும் இந்த குரு பயிற்சி மிக பெரும் தனக்கு யோகத்தையும் பால் பாக்கிய யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் ஸ்திரச்சத்து யோகத்தையும் அரசாளும் ராஜ யோகத்தையும் கொடுத்து உலகத்தில் நீங்கள் ஒய்யாரமாய் வலம் வர போறீங்க. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று நீங்கள் இந்த உலகமெல்லாம் சுற்றி வலம் வர போறீங்க, பெருமணத்தில் திகழப் போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் பொன்னவன் எனப்படும் குரு பகவான் மற்ற ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசிக்கு குரு 5க்கும் 8 கூடிய 2 காரகத்துக்கு அதிபதியாக வந்தாலும் அவரை மிதுன வீட்டுக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசியில்தான் 12 வருடத்துக்கு ஒரு முறை அதி உச்சம் பெறுகிறார். அந்த அதி உச்சத்தை பெறுவதற்கு முதல் வருடம் லாபத்தில் வரும்போது இந்த காலகட்டங்களில் சிம்மத்திற்கு பணம் பெருமழையாய் பொழியப் போகின்றது. பணம் எந்த வழியில் வரும், எப்படி வரும் என்றும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதற்கான வழிகளில் ஸ்திரச்சொத்து யோகம், பணக்காரை வாழ்வாக்கிய யோகத்தை சிம்மராசின இன்னும் 20 நாட்களிலிருந்து 11/5 சித்திரை 28ஆம் தேதி வரை பெரும் பணக்கார யோகத்துக்கு திகழ போறீங்க. சூரிய பகவான் உச்ச வளருக்கும் இந்த காலங்களிலேயே குரு பகவான் பொன்னவன் எனப்படும் குரு பகவான் யோகாதிபதி லாபத்திற்பது அதீத தனக்கு யோகம், பணக்கார யோகம், பால்பாக்கு யோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கொடுக்க ஆதர்சனமாகிவிட்டன. இந்த காலகட்ட இந்த 12 மாத காலங்களில் சிம்மராசின குலதெய்வத்தின் குருவர்களை பிடிக்க வேண்டும். மாதந்தோறும் குலதெய்வத்தை நீங்கள் அதிகம் வழிபடுவதன் மூலம் குலத்தை காக்க குலதெய்வங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அப்பன் முருகப்பெருமானும் அருதுணையாக இருப்பார். மேலும் உங்களுக்கு பணத்தை அப்பன் சிவபெருமானை அணுக்கிற உங்களுக்கு அதிகம் நிதர்சனமாய் உண்டு. சித்தர்களின் அருளாசியும் சாதுக்களின் அருளாசியும் அதிகம் பெற்றவர்கள் சிம்மராசி உதித்த ரோஜாக்களே என்றும் நீங்கள் வலம் வரப்போது பூமியில் ராஜாக்களே. கவலை வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் அந்த பெரும் தனக்காரன் குரு பகவான் அவருடைய லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் உட்கார்ந்து அவருடைய முதல் தரமான 5வது பார்வையை இந்த ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கிறார். இந்த துலாமனை உங்களுக்கு காலபுருஷனுக்கு 7, உங்கள் ராசிக்கு 3. அதாவது கூட்டாளி வழி வருமானத்தையும் புதைபொருள் வருமானத்தையும் மறைமுக வருமானத்தையும் மனைவழி உயிர் சொத்து வருமானத்தையும் நீங்கள் சிறு சிறு முயற்சிகளால் பெருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஸ்திரச்சொத்து யோகத்தை இந்த துலாம் ராசியை பார்க்கும் குரு உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். நல்ல புது நண்பர்களில் வரவுகளால் நல்ல எண்ணங்கள் ஈடேறும். நல்ல புது நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பங்குதாரர்களின் கூட்டாளியாக ஒத்துழைப்பால் நீங்கள் பெரும் பங்குதாரராய் வளம் வர போறீங்க. பெருமணத்தை சுதந்திரிக்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் என்று நீங்கள் சொல்வதை விட நான் ஏன் பிறந்தேன் என்பதற்கு ஒரு சான்று உள்ளது, நல்ல ஒரு யோகம் உள்ளது என்ற 25ஐ கொண்டாட போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, இந்த 25இல் உங்கள் வாழ்க்கையில் கொண்டாட்டம் கொண்டாட்டம். அவருடைய 7வது ஸ்ட்ரைட் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லிய தனுர் ராசியை பார்ப்பது அதீத தனயோகம். யோக விட்டை யோகக்காரன் லாபத்தில் உட்கார்ந்து அவருடைய 100% ஏழாம் பார்வையை பார்க்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு 12 மாத காலங்களில் யோகம் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு ஆண் குழந்தை மகவு கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு கணவன் வழி மனைவழி ஆதரவு அந்தஸ்து கிடைத்து சிறச்சத்து பூர்வீக சொத்து உள்ள வில்லங்கள் நீங்கி பெருஞ்சொத்தை குவிக்க போகிறாங்க. சிலர் சிம்மராசின சொந்த மனையில் அல்லது அவருடைய லேண்டில் போர்வெல்ஸ் அமைக்கும் நீரூற்றுகளை கண்டுபிடிக்க போகிறாங்க. மிகப்பெரிய ஸ்திரச்சொத்தை அமைக்கும் ராஜயோகத்தை பால்பாக்கிய யோகத்தை இந்த காலகட்ட சிம்மராசினர் பெறு உண்மை. சிலருக்கு அரசியலில் மிகப்பெரிய ராஜாங்க பதவி சிம்மராசியில் கிடைக்கப் போகின்றது. ஏற்கனவே மந்திரி இலாக்காவில் இருப்பவர்கள் இன்னொரு இலாக்காக்கள் ஒதுக்கப்படும். மத்திய மாநில அமைச்சர்களாக இருப்பவர்களுக்கு மத்திய மாநில விருதுகளும் கிடைக்கப்படும். அமைச்சர் முதல் அமைச்சராக இருப்பவர்களுக்கு கூட மத்திய மாநில அரசியல் அங்கீகாரம் கிடைச்சி மிகப்பெரிய ஜனாதிபதி விருதுகளால் கௌரவிக்கப்பட போகிறாங்க. சிறந்த முதலமைச்சர் என்று சொல்லும் அளவுக்கு உலக புகழ் பெறும் காலங்கள் எல்லாம் இன்னும் 20 நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் குரு பெயர்ச்சி பரவலான பணக்கார யோகத்தை கொடுத்து இந்த சிம்மராசினை உலகத்தில் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஏனெனில் அது உபயராசி புதன் பகவானின் வீடல்லவா. இந்த வீடு சிம்ம ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய தனம் என்று சொல்லக்கூடிய தனாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் வருகிற லாபாதிபதியாகவும் வரும் வீட்டில் யோகாதிபதி உட்காரும் போது அதீத தன யோகத்தையும் அதீத பணக்கார எதிர்பாராத மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தையும் இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் மிதுன வீட்டில் கிரிப்டோ கரன்சி விலை மிகவும் அளவுக்கு அதிகமாக விலை ஏறக்கூடிய நிலை ஏற்படும். பங்கு வர்த்தகத்தின் நிலை ஏற்படும். பங்கு மார்க்கெட் ஷேர் பங்கு உயரும். கணினி சம்பந்தமாக வளர்ச்சிகள் அனைத்தும் நிபுணத்துவம் பெறும். இந்த காலகட்டங்களில் இந்த புதன் பகவான் வீட்டில் குரு வரும்பொழுது பங்கு விலை மிகவும் ஷேர் உயரும். மிகவும் பொருளாதார மேம்பாடு ஏற்படும். உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார தரத்தில் இந்த சிம்ம ராசினர் வரப்போவதே உண்மை. இதை எவரும் தடுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரி, அவருடைய ஒன்பதாவது பார்வை பாக்கிய பார்வை. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் குதூகலத்தில் உள்ள கும்பராசியை பார்க்கும்போது அங்கே உள்ள ராகு குதூகலத்தினால் கேல ராகுவாக மாறி, கேந்திரத்தில் உள்ள ராகு கேல ராகுவாக மாறி கோடீஸ்வர யோகத்தை இந்த காலத்தில் கொடுக்க ராகுவோடு கேது சேரும்போது மிக பெரும் பெரும் தனக்கார யோகம். ஏனெனில் உங்கள் யோகாதிபதி அந்த பெரும் தனக்காரனை இவலோக நாயகன் ராகு பகவானை பார்க்கும்பொழுது யோகங்கள் அடிக்கும். ராகு எந்த வழியில் யோகம் அடிக்கும் என்றால், ராகு உங்களுக்கு சனி வீட்டில் இருக்கும்போது சனி இருக்கும்போது நீ வீட்டில் இருக்கும்போது வெளிநாட்டு வழி வருமானங்கள் மூலம் அசாதாரணமான வளர்ச்சி பெற்று அதிகமான சாதக்கியமான செயல்கள் பெற்று திடீரென ஒருவர் பிரமுகராகிவிடுவார். திடீரென பணக்காராக, திடீரென விலை உயர்ந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தேர் போன்ற காரில் பவனி வரும் ராஜயோகமும், திடீரென அடுக்குமாடி வாங்கும் ராஜயோகமும், எதிர்பார்க்காத ஸ்திரச்சொத்த யோகத்தை அமைத்து அனைவரும் அசந்து ஊரே வியந்து பார்க்க உன்னதமான ராஜயோகத்தை சிம்மராசினர் இந்த 2025 இன்னும் 20 நாட்களிலிருந்து பெற போகிறாங்க. அந்த வகையில் கிரகங்கள் அனைத்து இவர்கள் சாதகமாக மகா யோகமாக இருந்து இவர்களை மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தின் அதிபதியாக மாற்ற போகிறாங்க சிம்மராசி. இந்த 2025 கோடீஸ்வர தனப்பட்டியல் வரும் ராசிகளை மெகா கோடீஸ்வர தனப்பட்டியலில் முதல் தரமான ராசி நெருப்பு ராசி, ஸ்திரராசி, ஒளிராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி போய்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். தினந்தோறும் ஒரு இனிப்பு பதார்த்தத்தை சாப்பிட்டு உங்கள் வாழ்க்கை இனிப்பாய் தொடங்கி விடுங்க. ஏனெனில் குருபாபா வரும் நாள் ஞாயிற்றுக்கிழமை அல்லவா? அன்று சதுர்த்தசி திதியில் வரும் பௌர்ணமியில் சதுர்த்தசி திதியின் அதிநாயகன் யோகாதிபதி தேவதை சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 3 என்ற முயற்சிஸ்தானத்துக்கும் 10 என்ற ஜீவனாதிபதிக்கும் வருவதால் உங்கள் ஜீவனங்கள் இனிமேல் அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கப் போகிறது. முயற்சிகள் அளவுக்கு அதிகமாக பலிக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து நீங்கள் யார் என்பதை நீங்கள் தேரில் பவனி வலம் காரம் வரப்போகுது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு மாபெரும் சபதம் நீங்கள் நடந்து மாலைகள் விழக்கூடிய நேரமும் மகா பக்காவான மிகப்பெரிய ராஜயோகம் படுத்த சிம்ம ராசினர் இது 20 நாட்களில் ஈரேழு தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து அரசால் ராஜயோகத்தை பெற்று அனைவரும் பாராட்டும் மிக பெரும் தனக்கார யோகம் பணக்கார யோகத்தை பெற்று கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு விடுதலை பெற்று நீங்கள் சுதந்திரமாக தெரிய போகிறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அனைத்தும் மகா சாதகமாய் இருக்கின்ற பிரியமான இந்த குரு பயிற்சிக்கு பிறகு இந்த ராசிநாதன் குரு பகவானுடைய ராஜ யோகாதிபதி என்று இருக்க சூரிய பகவானுக்கு துதிய தினந்தோறும் குரு பயிற்சிக்கு பிறகு அவசியம் தினந்தோறும் காலை சூரிய உரையில் அவசியம் தினந்தோறும் சொல்லி வாருங்க. காலை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 6 to 7 சூரிய நாராயணன் நினைத்து சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி.
என்று இந்த சூரிய பகவானுடைய மந்திரத்தை ஞாயிறு தோறும் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சொல்லி அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை 7 தலைமுறைக்கும் தேவையான சொத்தை சேர்க்கும். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் யோகம் இன்னும் வெறுத்திலே உங்கள் யோக திருத்தலம் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஆலயம் அவசியம் இந்த சிம்மராசினர் வருடம் ஒரு முறை சென்று வாருங்க. அங்கு தென்முகவன அப்பன் இந்த குரு பகவானை நீங்கள் மனதார் நினைத்து அவரை துதித்து செந்தில் ஆண்டவரை வழிபட்டு பன்னீர் இலை விபதியையும் வாங்கி நெத்தியில் இட்டு அந்த குரு பகவான் நினைத்து ஓம் வருஷபத்மஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் என்று குரு ஸ்தலம் போயிருக்கும் அந்த முருக பகவானையும் செந்திலாண்டவரையும் அந்த குரு பகவானையும் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையை 6 முகக்கடவுளின் அணுக்கரங்கம் பெற்று என்றும் ஆறாய் பெருகி நூறாய் பெருகுவதோடு இந்த தலைமுறைக்கு மட்டுமல்லாமல் மற்றவருக்கும் நீங்கள் சவால் விடும் அளவுக்கு மிக பெரும் தனம் படைத்தவராய் குபேர தனயோகம் பெற்றவராய் மிக துல்லிய ராஜயோகம் பெற்று அனைவரும் அசத்தும் மிக பெரும் பணக்காரர் பட்டியலில் 2020 குரு பேச்சு சிம்மராசினை வருவது உண்மை, உண்மை, உண்மை.